பொதுமக்களை அச்சுறுத்தும் தெருநாய்க்களை அப்புறப்படுத்த சிவன் கோவில் பகுதியில் கோரிக்கை. சிவகங்கை நகரில் பல்வேறு இடங்களில் சாலைகளில் கூட்டம் கூட்டமாக சுற்றித் திரியும் தெருநாய்க்களை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிவகங்கை நகர் முழுவதும் உள்ள கோழிக்கடைகளில் வெளியேறும் கழிவுகளை தின்பதற்காகவே இப்பகுதியில் சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட தெருநாய்கள் தினமும் காத்து கிடக்கின்றன. கழிவுகளை யார் முந்தி தின்பது என்பதில் நாய்களுக்குள் சண்டை ஏற்பட்டு வெறி பிடித்தது போல ஒன்றை ஒன்று தாக்கிக் கொள்வதால் அப்பகுதியை கடந்து செல்லும் பொதுமக்கள் அச்சத்துடன் நடமாட வேண்டிய சூழ்நிலை நீடிக்கின்றது. குழந்தைகள் தினமும் வெளியில் செல்லும் போது விரட்டி துரத்தி கடிக்க முயற்சி செய்து அச்சுறுத்தி வருகின்றதாகவும், சொறி சிரங்கு பாதித்த நாய்கள் கடித்தால் குழந்தைகளுக்கும் பொதுமக்களுக்கும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. இது தொடர்பாக பலமுறை சிவகங்கை நகராட்சியிடம் புகார் அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் இல்லை எனவும், மேலும் இருசக்கர வாகனங்களை நாய்கள் துரத்துவதால் விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாகவும், மேலும் ப்ளூ கிராஸ் அமைப்பிடம் சிறப்பு அனுமதி பெற்று அல்லது வேறு ஏதேனும் மாற்று ஏற்பாடுகள் செய்து பொதுமக்களுக்கு இடையூறாக சுற்றித் திரியும் நாய்களை பிடிப்பதற்கு போர்க்கால நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் சிவன் கோவில் பகுதியில் இன்று புதன்கிழமை சுமார் இரண்டு மணி அளவில் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சார் வணக்கம். இந்த பொதுமக்களுடைய நலன் கருதி நானும் கிட்டத்தட்ட இன்ஸ்டியூட் வச்சுருக்கேன். சிவமாஸ்டர் ஹாஸ்டல் பேர் இன்ஸ்டியூட் வச்சுருக்கேன். நிறைய என்னுடைய சின்ன பிள்ளைங்க நிறையா படிக்கிறாங்க. அவங்க படிக்கிறது ஓடி வரப்போ கிட்டத்தட்ட எல்லா தெருக்கள்லையும் நாய் வந்து அதிகமாக இருக்குது. இதை வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்படுற விஷயம் பண்ணியா இருக்குது. பூரா நாய்கள் வந்து ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்ட நாய்கள் நிறையா இருக்கனால அது விரட்டி விரட்டி எல்லா சின்ன பிள்ளைங்க பூரா கடிக்குது. டெய்லி ஏதாவது ரெண்டு பிள்ளைங்க கம்ப்ளைண்ட்டோட வருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து நகர நகராட்சியும் நம்ம அவங்க மாவட்ட ஆட்சியர் அவர்களுமே அதை ஒரு ஏதாவது நடவடிக்கை எடுத்து ஒரு நல்ல ஒரு முடிவு கொண்டாந்து வரணும். இப்போ வந்தால் தான் இப்போ பொதுமக்கள் வந்து ஃப்ரீயாக நடமாடலாம். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாய்கள் தொல்லை ரொம்ப இருக்கிறதுக்கு அதிகமாக இருக்குது. நம்ம ஒரு அவசரமாக போனால் கூட அவங்களால கொஞ்சம் வண்டியில் வேகமாக போக முடியல. பின்னாடி தொடர்ந்து விரட்டிக்கிட்டு வர்றது சிரமமாக இருக்குது. அந்த நாய்களை பார்த்தாலே பயமாக இருக்குது. பூரா ஒவ்வொரு கோழி கடையில் இந்த நரகளை சாப்பிட்டு வேஸ்ட்டுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு பூரா ஒரு நாய்கள் வந்து சிங்கம் மாதிரி இருக்குது. அந்த நாய்களை பார்க்குறதுக்கே நம்மளுக்கு கொடூரமாக இருக்க மாதிரி இருக்குது. இதுக்கு மாவட்ட மாவட்ட மாவட்டத்தில் வந்து கொஞ்சம் நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னுடைய பேர் பரமசிவம்.